வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. ஹரியானாவில் இன்னைக்கு வந்து ஆம் ஆத்மி தனியாக நிற்க போகிறது உறுதியாகிவிட்டது, தனியாக நிற்க போகிறேன்னு சொல்லிட்டாங்க. சரி, அது இருபத்தி ஏழு தொகுதிகளை குறி வச்சிருக்காங்க. இருபத்தி ஏழு தொகுதிகளை குறி வைப்பதால் யாருக்கு லாபம், யாருக்கு நஷ்டம்? ஏன்னா போன தேர்தல் வரைக்கும் பிஜேபி நல்லா தான் இருந்தது. ஆனால் எம்பியில் பார்த்தீங்கன்னா பத்தில் அஞ்சு தோத்துட்டாங்க. அஞ்சு தோக்கும் போது வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் இன்னைக்கு மெஜாரிட்டியே கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை. இப்பவே மெஜாரிட்டியில் இல்லை. அப்போ என்ன நடக்குது, எப்படி போகும், ஆம் ஆத்மியுடைய வலிமை என்ன? ஏன்னா ஆம் ஆத்மின்னா நம்ம இங்கே தான் பெருசாக நினச்சிட்டு இருக்கோம்ல, பஞ்சாப்ல ஆட்சியை பிடிச்சிட்டாங்க, டெல்லியில் பிடிச்சிட்டாங்க, ஹரியானா தான்பா அப்படின்னு இருக்கும்போது என்ன நடந்தது? ஆக்சுவலாக ரெண்டாயிரத்தி பதினாலில் ஆம் ஆத்மி அங்கே இருக்கக்கூடிய ஜேஎம்எம் துஷ்யந்த் தலைமையிலான இந்த ஜேஎம்எம்மோட கூட்டணியில் இருந்தது. அப்போ நடந்த தேர்தலில் ஏற்கனவே அவங்க போட்டிட்டாங்க. ஆனால் ஒரு தொகுதியில் கூட ஜெயிக்கல. அதையும் தாண்டி பார்த்தீங்கன்னா ரொம்ப ஓட்டு சதவீதம் கம்மியாக வாங்கினாங்க. அடுத்து ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் ஜேஎம்எம் தனியாக போயிடுச்சு, ஆம் ஆத்மி தனியாக வந்துச்சு. ஜேஎம்எம் தொண்ணூறு தொகுதிகளை கொண்ட பிஜேபி தொண்ணூறு தொகுதிகளை கொண்ட ஹரியானால எவ்வளோ சீட்டு வாங்குறாங்க? ஜேஎம்எம் பத்து சீட்டு வாங்குறாங்க. ஆனால் ஆம் ஆத்மி பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப மோசமாக தோக்குறாங்க. அதாவது என்னன்னா நோட்டாக்கு கீழே சில தொகுதிகளில் ஆயிரம் வாக்குகளுக்கு கீழே வாங்குறாங்க. ஜேஜேபி ஆனால் பத்து சீட்டு வாங்குது, பிஜேபி நாற்பது சீட்டு வாங்குது, காங்கிரஸ் முப்பத்தோரு சீட்டு வாங்குது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இன்னைக்கு ஜேஜேபி பத்து சீட்டு, ஆனால் ஆம் ஆத்மி ரொம்ப குறைவு. அதையும் தாண்டி ஆம் ஆத்மிக்கு என்ன ஒரு பெரிய அதிர்ச்சினா, அவங்க பெருசும், அதாவது என்னன்னா நோட்டா வந்து ஜீரோ புள்ளி ஐம்பத்தி ஆறு, ஆனால் ஏஏபி ஜீரோ புள்ளி நாலு எட்டு, அவ்வளோதான் வாக்கு வங்கி வாங்கியிருக்குது ஹரியா ஹரியானால. சரி, ஹரியானால ஏன் இந்த தோல்வி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க என்ன கணக்கு போடுறாங்கன்னா, பக்கத்தில் வந்து பஞ்சாப், பஞ்சாப்லேருந்து பிரிஞ்சது தான் ஹரியானா. அந்த பஞ்சாப்பை ஒட்டிய மா மாவட்டங்கள் இருக்குல்ல, ஒரு இருபத்தி ஏழு மாவட்டங்கள், இருபத்தி ஏழு தொகுதிகள், அந்த தொகுதிகளை குறிவிக்கிறாங்க. அந்த இருபத்தி ஏழு தொகுதிகள்லையும் இவங்களுக்கு பெருசாக ஒன்றும் ஒர்க் அவுட் ஆகலை. சரி, இப்போ என்னாச்சு? இப்படி போயிட்டு இருக்கும்போது போன தேர்தல் போன தேர்தல் என்ன பண்ணுறாங்க, காங்கிரஸுடன் நேற்று அதனுடைய மாநில தலைவர் அவர் என்ன பண்ணுறாரு, சுஷில் குப்தா, அவர் என்ன பண்ணுறாரு, எலெக்ஷன் அளிக்கிறார். பிஜே ஆம் ஆத்மியோட மாநில தலைவர் சுஷில் குப்தா அவர் வந்து குருட்சேத்திரால நிற்கிறார். சரி, எல்லாரும் கண்டிப்பாக ஜெயிச்சிருவாங்க அப்படின்னு நினச்சிட்டு இருக்கும்போது குருட்சேத்திரால அவர் தோக்குறாரு. ஆனால் காங்கிரஸ் அஞ்சு தொகுதி அஞ்சு இடத்துல ஜெயிக்குது. அப்போ இவருக்கு கொடுக்குற சீட்டில் காங்கிரஸ் நின்று இருந்தா இவர் தோக்குறது வந்து இருபத்தஞ்சாயிரம் வாக்குல தான் தோக்குறாரு. அதாவது முத முதல்ல எம்எல்ஏ எலெக்ஷனில் நோட்டாக்கு கீழே ஜீரோ புள்ளி நாலு எட்டு வாங்கின ஆம் ஆத்மி காங்கிரசுடன் சேர்ந்து எம்பி எலெக்ஷன் வெறும் இருபத்தஞ்சாயிரம் வாக்குல தான் ஜெயிக்கிறார். அப்போ காங்கிரஸுடைய வாக்குகள் தான் பெருசாக இருக்குது, ஆம் ஆத்மிக்கு அங்கே பெருசாக ஹோல்டு இல்லை. ஹரியானாவில் எவ்வளவோ முயற்சி பண்ணாலும் ஹோல்டு இல்லை. சரி, இப்போ என்ன பண்ணுறாங்க, இப்போ என்ன சொல்கிறாங்க, நாற்பத்தஞ்சு பேரணி, பதினஞ்சு நாட்கள் நாற்பத்தஞ்சு பேரணி, பகவத் மான், ஐம்பது எம்எல்ஏக்கள், பெரிய படையே இறங்குது. இருபத்தி ஏழு தொகுதிகளை குறி வச்சு எங்க ஹரியானாவில் நம்ம இவங்க கெஜ்ரிவால் உங்க மனைவியும் வராங்க. ரெண்டு பேரும் சேர்ந்து தான் இந்த இதெல்லாம் பண்ண போகிறாங்க. இன்னும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் முப்பத்தொன்று வேட்பாளர்களை அறிவிக்க போகிறாங்க. இதில் ரொம்ப சுவாரஸ்யமான விஷயம் என்னென்னா, இங்கே அங்கே அந்த இப்போ ஹரியானாவில் பார்த்தீங்கன்னா காங்கிரஸுக்கு கொஞ்சம் செல்வா கொஞ்சம் இல்லை அதிகமான செல்வாக்கு. ஏன்னா பத்து கவர்மெண்ட் அவங்ககிட்ட இருக்குது, மேலே மோடி வருவார் எல்லாரும் சொல்லிட்டு இருக்கக்கூடிய நேரத்தில், எல்லா ஸ்டேட்லேயும் அறுவடை பண்ணிட்டு இருக்கக்கூடிய நேரத்தில் ஹரியானாவில் பத்துக்கு அஞ்சு போயிடுச்சு. இப்போ அஞ்சுன்னா என்ன அர்த்தம்? போன தடவை பத்துக்கு பத்து, இந்த தடவை அஞ்சு போச்சுன்னா பாதி பிரிவு. அதாவது இப்போ சட்டமன்ற தேர்தல் வச்சா பாதி காங்கிரஸ் பாதி பிஜேபி. அப்போ ஆட்சிக்கு எதிரான கோபம் அதிகமாக இருக்குமா? மாற்றத்தை மக்கள் விரும்பினாங்கன்னா இங்கே வந்த பக்கம் வந்துடும். அவ்வளோதான், ஈஸியாக நம்ம புரிஞ்சுக்கலாம். ஏன் இதை சொல்கிறோம்னா, இதில் வந்து ஆந்திராவில் வந்து சமீபத்தில் நடந்த சட்டமன்ற தேர்தலில் பெரிய வெற்றி பெற்ற இவங்க நம்ம பேர் என்னது ஒய்எஸ்ஆர், அடுத்து வந்ததில் எவ்வளோ மோசமாக தோத்தார். அதே மாதிரி மக்கள் ஒரு மாற்றத்தை விரும்புவார்கள். அப்படி விரும்பும் போது அதுவும் இல்லாமல் ஏன்னா ஏற்கனவே விவசாயிகள் பிரச்சனை, ஜாட்டின பிரச்சனை, ஏகப்பட்ட பிரச்சனை ஹரியானாவில் போயிட்டு இருக்குது. இப்போ அந்த விக்னேஷ் பகவத் அந்த அந்த அம்மா அந்த அம்மா மல்யுத்த வீராங்கனை, அவங்களுக்கு முத முதல்ல ராஜ்யசபா கொடுக்கணும்னு காங்கிரஸ் ஒரு விஷயத்தை சொல்ல போக பிஜேபி தான் அநியாயம் பண்ணிடுச்சு. லோக்கலில் இருக்கக்கூடிய மக்கள் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால தான் அவசர அவசரமாக அங்கே கூடிய முதலமைச்சர் இல்லை இல்லை அவங்களுக்கு நாங்கள் அரசாங்க வேலை தருவோம், அவங்களுக்கு வந்து வெள்ளி பதக்கம் வாங்கினா என்ன கௌரவமோ அதை கொடுப்போம்லாம் சொல்கிறாரு. ஆனால் அது எடுபடலை. சரி, இப்படிப்பட்டு இருக்க சூழ்நிலையில் ஆம் ஆத்மி என்ன நடக்குதுங்கிறத தாண்டி அங்கே உள்ளக்கூடிய முக்கிய இது என்னது, ஜாட்டினம் ஒரு முப்பது முப்பத்தி முப்பது சதவீதம், தலித் மக்கள் ஒரு இருபத்தி நாலு, ராஜபுத்திரர்கள் எட்டு, குஜார் அஞ்சு, யாதவர்கள் ஒரு பதினெட்டு, பிராமின் ஒரு பதினாலு, பானியா ஒரு நாலு இருக்குது, அப்புறம் கைனின்னு ஒரு இனம் அது ஆறு பர்சன்ட். இதில் என்னென்னா பிஜேபி பிராமின் ஓட்டு பதினாலு சதவீதம் கிடைச்சிரும். இப்போ அவங்களுக்கு பிரச்சனையாக என்னதுன்னா ராஜபுத்திரர் ஓட்டும் ஜாட்டின மக்களின் ஓட்டும். ராஜபுத்திரர்கள் வந்து உங்களுக்கு தெரியும் யோகியோடைய, அவங்களே இப்போ கோபத்தில் இருக்காங்க. ஏன்னா யோகிக்கும் மோடிக்கும் சண்டைங்கிறனால அந்த வாக்குகள் இந்த ஊரில் விழுவாது. உத்தரப்பிரதேசத்துலேயே உள்ள இங்கே எவ்வளோ போகுதா? அப்போ யாதவர்கள் யாதவர்கள்லாம் நீங்கள் சொல்லிடுவீங்க கண்டிப்பாக வாய்ப்பே இல்லைங்க, அகிலேஷ் யாதவ் தேஜஸ்வி எல்லாம் வர போகிறாங்க. அதனால் யாதவர்கள் ஓட்டு பதினெட்டு சதவீதம், தலித் மக்களுடைய இருபத்தி நாலு சதவீதம், இது அப்படியே மொத்தமாக லட்டு மாதிரி வந்து இப்போ நீ காங்கிரஸ்க்கு விழுது. போன தடவை அதுதான் ஒர்க் அவுட் ஆகிருக்குது. அதுவும் இல்லாமல் இந்த அரசியலமைப்பு சட்டத்தை திருத்துவோன்னு மோடி சொல்லி போன தடவை அது அது வந்து வெகுவாக பாதிச்சிருக்குது. இப்போ அதை நிறைவேற்றிட்டார். எப்படி? ஜாயின்ட் செக்ரட்டரி மட்ட மட்டத்தில் இப்போ அதை வந்து இது எடுக்கிறாங்க, இது ஆள் எடுக்கிறதுல என்ன பண்ணிட்டாங்க, வெளியிலேருந்து வேணால் யார் வேணால் வரலான்னார். கொஞ்சம் யோசனை பாருங்க, ஒரு பத்து வருஷம் பிரைம் மினிஸ்டராக இருந்தார், இருபது வருஷம் இதில் இந்த குஜராத்தில் முதலமைச்சர், இவ்வளவு கூட நாலேஜ் இல்லாமையா இருப்பார். அவர் என்ன பண்ணியிருக்கணும்? ஐயா இந்த மாதிரி ஒரு நான் வந்து ஜாயின்ட் செக்ரட்டரிக்கு ஆள் எடுக்க போகிறேன், வெளியிலேருந்து ஆள் எடுக்க போகிறேன், உங்களுக்கெல்லாம் ஒத் உங்களுக்கு வந்து உடன்பாடான்னு கேட்டு நாயுடு கட்சிக்கிட்டையும் நிதிஷ்டையும் கேட்டு தானே அதை போட்டிருக்கணும். இப்போ என்னாச்சு, இவரே மெஜாரிட்டி இருக்க மாதிரி நினச்சிட்டு ஒரு சட்டத்தை கொண்டு வர போவ அவங்க ரெண்டு பேரும் எதிர்த்து என்னங்க மோடி வந்து ஒரு முடிவு எடுத்தால் பின்வாங்கவே மாட்டாருனாங்க. அவர் என்னடா இப்படி ஆயிட்டாரு? மக்கள் என்ன சொல்கிறாங்க, பிஜேபியிலே ஐயோ தேவையில்லாமல் ஏன்பா இவர் இவருடைய நிலைமையை இவரே கெடுத்துக்கிறாரு. இப்போ திரும்பவாங்கன்னா மக்கள் என்ன நினைப்பாங்க, மோடிலாம் பின்வாங்க மாட்டாருங்க, அவரெல்லாம் தோக்கடிக்கவே முடியாதுங்கன்னு சொல்லிட்டு இருந்தது போக, அட போங்க அவர் வந்து பதவிக்காக எதுவும் பண்ணுவார், ஓபிஎஸும் அவர் ஒன்று தாங்க ரேஞ்சுக்கு இப்போ மக்கள் பேசுகிறாங்களா இல்லையா? பேசுகிறாங்களா இல்லையா? ஒரு காலத்தில் நீங்கள் எப்படி இருந்தீங்க? இப்போ ராகுல் காந்தி காலைல சொன்னதை எப்படி இருந்தீங்க, எப்படி ஆனீங்க? அதாவது இன்னைக்கு இருக்கக்கூடிய நிலைமையில் இதை வந்து ஈஸியாக தவிர்க்கிறத விட்டுட்டு மோடியோட இமேஜ் வெகுவாக சரிஞ்சிருச்சு. மோடியோட இமேஜ் நல்லா இருக்கும் போதே பத்து சீட்டு தான், அஞ்சு சீட்டு தான் அங்கே எங்கள் ஹரியானாவில். ஏன்னா மோடி முகத்தை காட்டி தான் ஓட்டு வாங்கணும். அங்கே இருக்கக்கூடிய முன்னாள் முதல்வரை அவரை மாற்றிட்டீங்க, மனோகர்லால் கட்டார் இல்லை இப்போ. அப்போ எப்படி வாக்குகள் கிடைக்கும்? இன்னும் குறிப்பாக சொல்லணும், ஆம் ஆத்மி என்ன நினச்சிட்டு இருக்காங்க, பஞ்சாபை ஒட்டிய அந்த இருபத்தாறு டிஸ்ட்ரிக்டில் ஓட்டு கிடைக்கும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க, இந்த கித்தா, ஜிந்து, குருச்சேத்ரா, அம்பாலா உள்ளிட்ட தொகுதிகளில். ஆனால் என்ன நிலவரம்னு பார்த்தீங்கன்னா, அந்த ப பஞ்சாப் கியாரி சமிதி அவங்க வந்து இந்த மகாசபை கூடிச்சு. அதில் எப்பயுமே அந்த சமுதாயம் வந்து பிஜேபிக்கு ஆதரவு. போன எம்பியில் கூட அவங்க பிஜேபிக்கு தான் ஆதரவு. இதில் என்ன ஒரு ஒரு கரெக்டான விஷயம்னா, போன எம்பி தேர்தலில் பஞ்சாப்பை ஒட்டிய மாநிலங்களில் ஆம் ஆத்மி கூட காங்கிரஸ் நிற்குது. ஆனால் என்ன நடந்திருக்கணும், ஆம் ஆத்மி ஜெயிச்சிருக்கணும், இல்லை காங்கிரஸாக ஜெயிச்சிருக்கணும். ஆனால் எந்த இடத்துல சீக்கியர்கள் அதிகமாக இருக்காங்களோ அந்த இடத்துல பிஜேபி தான் ஜெயிக்குது. அப்போ ஆம் ஆத்மி அதுலேயே தோல்வி. இதில் இவ்வளோ மாநாடு நடத்தி என்ன பண்ணுறது? இன்னும் குறிப்பாக சொன்னால் ஏழு மாவட்டங்களில் சீக்கியர்கள் அதிகம். அப்படி இருந்து போனதுக்கு என்ன காரணம்னு பார்த்தா, இப்போ அந்த வந்து சர்வே என்ன சொல்லுதுன்னா, பஞ்சாபோட முடிஞ்சு போச்சுங்க, இங்கே இருக்கக்கூடிய சீக்கியர்கள்லாம் ஆம் ஆத்மிலாம் இப்போ அவங்க வந்து காங்கிரஸ் தான். இப்போ என்ன சிக்கல் தேவை, இப்போ காங்கிரஸில் அறிவிச்சிட்டாங்க, அது மேலே சென்ட்ரலுக்கு உங்களோட கூட்டணி வச்சாங்க, இப்போல்லாம் எங்களோட கூட்டணி இல்லைன்ட்டாங்க. இப்போ ஆம் ஆத்மி தனி, பிஜேபி தனி, காங்கிரஸ் தனி. வெளியில் நிறையா பேர்கிட்ட வெளியில் வரக்கூடிய தகவல் என்னன்னா, ஆம் ஆத்மி நிற்குது, இந்தியா கூட்டணி உடஞ்சி போச்சு, ஆம் ஆத்மி நிற்குதுங்கிறாங்க. ஆம் ஆத்மி எப்படின்னா, இங்கே வந்து நம்ம இவர் இருக்காருல்ல, யார், ஜி கே வாசன் கட்சி இருக்குல்ல, அந்த மாதிரி கட்சி. அங்கே காங்கிரஸ் என்ன கட்சின்னா இங்கே திமுக இருக்குல்ல, அந்த மாதிரி கட்சி. திமுக அதிமுக மாதிரி பிஜேபியும் காங்கிரஸும், ஜி கே வாசன் மாதிரி ஆம் ஆத்மி. ஆம் ஆத்மி போய் காங்கிரஸ் ஓட்டுக்கு ஏதாவது பாதகம் விளைவிக்க முடியுமா? இது தெரியாமல் நிறைய பேர் இல்லை இல்லைங்க இந்தியா கூட்டணி உடஞ்சிருச்சுங்க. ஏன்னா பொய் சொன்னாலும் பொருந்த சொல்லணும். அவர் ஜி கே வாசன் நீங்கள் என்ன நிலைமை, ஜி கே வாசன் இருந்தால் ஒரு தொகுதியில் அவர் நின்று ஜெயிக்க முடியுமா சொல்லுங்கள்? அவரே நின்று ஜெயிக்க முடியாது. இன்றைக்கி அதான் நிலவரம். பிஜேபியோட போனால் பத்து ஓட்டு கூட வாங்க முடியாதுல்ல.
அப்படிப்பட்ட சூழ்நிலையில் அந்த மாதிரி உள்ள ஆம் ஆத்மியை வேணும்னே, அதாவது இந்தியா கூட்டணி உடைந்து விட்டது, ஆம் ஆத்மி தனியே நிற்கிறது அப்படின்னா சார் தேர்தல் முடிவு தான். எல்லாத்துக்கும் தேர்தல் முடிவு தானே பதில் சொல்லணும். தேர்தல் முடிவு கண்டிப்பாக பதில் சொல்லணும். இப்போவே நம்ம சொல்கிறோம், ஹரியானாவில் பிஜேபி எதிர்பாராத ஒரு ஷாக்கை, ஏற்கனவே போன தடவை ஷாக் கொடுத்துட்டாங்க, இந்த தடவை ஷாக் கொடுப்பாங்க. ஏன்னா அந்த ப அந்த அந்த ப பஞ்சாப் மக்கள் ஆத இடம் இருக்குல்ல, அங்கே இருக்கக்கூடிய இருபத்தாறு தொகுதிகளில், ஏன்னா அந்த இந்த மாநிலத்தை பிரித்து ரெண்டு மாநிலத்தில் ஒன்றா சேர்த்த போது சீக்கியர்கள் எப்பயுமே அந்த ஒரே மாதிரி வாக்களிப்பாங்க. அவங்களுக்கு என்ன கோவம்னா, ஏங்க நம்ம இவ்வளவு தூரம் விவசாயிகள் பிரச்சனைக்காக நம்ம அங்கே போகிறோம் போகிறோம் ஒன்றுமே கண்டுக்கல இவர் யார், நம்ம இருக்கக்கூடிய மோடி. அப்போ மோடி மேலே ஒரு பெரிய எதிர்ப்பு இருக்குது. அதை அறுவடை பண்ணக்கூடிய ஆம் ஆத்மி அறுவடை பண்ண தவறிடுச்சு. இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது வரக்கூடிய நாட்கள்ல, அதாவது பார்த்தீங்கன்னா நீங்கள் என்ன வேணாலும் நினைங்க, இன்னைக்கு இருக்கக்கூடிய நிலைமையில் ஆம் ஆத்மி முயற்சி பண்ணுது. ஆனால் வரக்கூடிய சர்வே எல்லாம் பார்த்தீங்கன்னா ஆம் ஆத்மிக்கு அவ்வளோ சுபிட்சமாக இல்லை. காங்கிரஸுடைய கிராப் வேகமாக ஏறிக்கொண்டிருக்கிறது. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க அண்ட் உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.